கீவ் நகரில் உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கியுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. ரஷ்ய ராணுவத்தின் தாக்குதலில் உயிரிழந்தோர் நினைவிடத்தில் அஞ்சலி. முன்னாள் காவல் அதிகாரி ஜாஃபர் சேட் மீதான அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்த ஆணையை திரும்பப் பெற்றது சென்னை உயர்நீதிமன்றம். தொடர்வண்டி விபத்து ஏற்பட்டால் பயணிகளை உடனடியாக மீட்பது குறித்து திருச்சியில் ஒத்திகை. இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. விண்ணப்பித்த அனைவருக்கும் தாமதமின்றி மின்னணு குடும்ப அட்டைகளை வழங்குமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் கோரிக்கை. கள்ளச்சாராய விவகாரத்தால் ஒடிசா சட்டப்பேரவையில் கடும் அமளி. அவைத் தலைவர் இருக்கை மீது எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஏற முயன்றதால் பரபரப்பு. மேகதாது பகுதியில் காவிரியின் குறுக்கே அணை கட்ட சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நடுவண் அரசிடம் விண்ணப்பித்தது கர்நாடக அரசு. எந்தவொரு பேரிடரையும் எதிர்கொள்ள தமிழக நலவாழ்வுத்துறை தயாராக உள்ளது. அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம். பொள்ளாச்சி அரசு தொடக்கப்பள்ளி பராமரிப்பு பணிகள் முறையாக மேற்கொள்ளப்படவில்லை என புகார். சார் ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை. சேலத்தில் நடுவண் அரசுக்கு சொந்தமான ஆலையில் கொதிகலன் வெடித்து விபத்து. இரண்டு தொழிலாளர்கள் படுகாயம். தேனியில் திமுக சார்பில் நடைபெற்ற உறுப்பினர்கள் கூட்டம் காலி இருக்கைகளுடன் காட்சியளித்ததால் நிர்வாகிகள் அதிர்ச்சி.